வணக்கம். Erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது இன்று தை திருநாள், தமிழர்களுடைய பாரம்பரிய விசேஷமான நாள். தமிழர்களுக்கு, அநேக விவசாயிகளுக்கும் இன்று தை பொங்கல். தை பொங்கல் வியாழக்கிழமை அன்று பிறந்திருக்கிறது. இன்று முக்கியமான நாள் வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள் தை திருநாள் பிறந்திருக்கிறது. ஆங்கில புத்தாண்டும் வியாழக்கிழமை அன்றுதான் பிறந்தது. தை திருநாளும் வியாழக்கிழமை அன்றுதான் துவங்கியிருக்கிறது. இரண்டுக்கும் வேறுபாடுகள் உள்ளது சாஸ்திரத்தில். அதாவது இந்த வியாழக்கிழமை என்று ஆங்கில புத்தாண்டு பிறந்ததனால் குரு பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப ஓவராக உள்ளது. உலகத்தில் சில கலகங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். உலக நாடுகளுக்கெல்லாம் கலகத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார் குரு பகவான். அதே போல் மக்களுக்கும் அதே மாதிரிதான். இன்று ராக்கெட் வேகத்தில் தங்கம் உயர்ந்து கொண்டு இருக்கிறது என்று மக்கள் என்னிடம் போன் பண்ணி கேட்டுக்கொண்டு இருக்கிறார், ஐயா என்ன ஆச்சுன்னு. இது சற்று குறையும், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உலகத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரம் குறைய வரைக்கும் இந்த பொருளாதார தடை, பொருளாதார மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆகவே உலகத்தில் எல்லா இடங்களிலும் கலவரங்கள் வெடிக்கும். குருபகவான் இந்த மாதிரி ஒரு சஞ்சாரத்தை உண்டு பண்ணுகிறார். இவர் பண்ணி முடித்த பிற்பாடு அப்புறம் 20 ஆண்டுக்கு எந்த கவலையும் இல்லை மக்களுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் தான் அப்படி என்று சோழி சொல்கிறது. அதே போல் நீ தமிழ் தைப்பொங்கல், தைப்பொங்கல் அன்று நமது தமிழர்கள், பொதுமக்கள், அனைத்து மக்களும் அவரவர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வருவது பார்த்து சென்று வாருங்கள்.
ஆங்கில புத்தாண்டும் தை திருநாளும் ஒரே நாளில் வந்திருக்கிறதுனால் சில அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் என்னடா இந்த சோழி சொல்லுகிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். சோழி பகவான் 108 சோழியில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சில விபத்துக்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் அதுக்கு தகுந்தாற்போல் பயணம் மேற்கொண்டு வாருங்கள். நாளைக்கு ராசி பலனை பற்றி சொல்கிறேன். இன்று பொதுவாக தை திருநாளாக விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய உலகத்தில் அனைத்து தமிழர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிற வணக்கம். ஓம் நமச்சிவாயா.